ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வண்டலூர் ஜூவில் இருக்கிற சிறுத்தை. இந்த சிறுத்தைகள் நிலத்தில் வாழுற விலங்குகள்லையே ரொம்ப வேகமாக ஓடக்கூடியது. இந்த சிறுத்தைகளால் மணிக்கு நூற்றி பத்து கிலோமீட்டர்லேருந்து நூற்றி இருபது கிலோமீட்டர் வரைக்கும் ஓட முடியும். பூனைகளின் குடும்பத்தை சேர்ந்த சிறுத்தை வந்து பாலூட்டி வகை விலங்காகும். இதோட உடல் நீளமாகவும் கால்கள் ரொம்ப உயரமாகவும் இருக்கும். இதோட உடலில் ரெண்டு முதல் மூணு சென்டிமீட்டர் அளவுள்ள வட்ட வடிவான புள்ளிகள் இருக்கும். அதே சமயம் அதோட அடி வயிற்று பகுதியில் எந்த ஒரு புள்ளியும் இருக்காது. இந்த சிவிங்கை புலியில் வயது வந்த சிவிங்கை புலி வந்து நாற்பதுலேருந்து அறுபது கிலோ வரைக்கும் இருக்கும். ஒரு சிவிங்க புலியை நம்ம பார்க்கும்போது அது ஆண் புலியா இல்லை பெண் புலியான்னு பிரித்து பார்ப்பது ரொம்பவே கடினங்க. இவை ரொம்பவே ஈஸியாக மரத்தில் ஏறிடுங்க. அதனாலேயே இவை வேட்டையாடுற உணவை எல்லாம் மரத்தில் சேமித்து வச்சு உண்ணுது. இவை வேட்டையாடி தான் அதோட உணவை உண்ணுது. அதனாலேயே மான், முயல் போன்ற விலங்குகளை ரொம்ப ஈஸியாகவே வேட்டையாடுது. இந்த பெண் புலியோட கர்ப்ப காலம் வெறும் தொண்ணூற்றி எட்டு நாள் தான். அதோட குட்டி பிறக்கும் போது நூற்றம்பதுலேருந்து முந்நூறு கிராம் மட்டும்தான் இருக்குது. சிவிங்கை புலிகள் ஆப்பிரிக்காவில் தோன்றி இந்தியாவில் பரவி இருக்கலாம் அப்படின்னு நம்பப்படுது. இந்தியா உட்பட பல நாடுகளில் இப்போது சிவிங்கை புலிகள் இல்லாமலே போய்விட்டது. ஆப்பிரிக்கா போன நாடுகளில் சிவிங்கை புலிகளை வேட்டையாடுவதற்கு தடை விதிச்சிருக்காங்க. பழங்காலத்தில் இந்த வகை விலங்கை பழக்கப்படுத்தி வேட்டையாடுவதற்கும் பயன்படுத்தியிருக்காங்க.